காங்கிரஸ் வேலைவாய்ப்புகளை வழங்குவதில் தாமதம் காட்டியது. ஒரு லட்சம் பேருக்கு மத்திய அரசு பணி ஆணை வழங்கி மோடி பேச்சு. ரோஸ்கர் மேளா என்ற பெயரில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோருக்கு நியமன கடிதங்களை பிரதமர் மோடி வழங்கினார். அப்போது பேசிய அவர், ஆட்சேர்ப்பு செயல்முறை இப்போது முற்றிலும் வெளிப்படையானது என குறிப்பிட்டார். மத்திய அரசின் வருவாய்த்துறை, உள்துறை அமைச்சகம், உயர்கல்வித்துறை, அணுசக்தித்துறை, பாதுகாப்புத்துறை, நிதி சேவைத்துறை, சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம், பழங்குடியினர் நல அமைச்சகம் மற்றும் ரயில்வே அமைச்சகம் உள்ளிட்டவற்றில் இருக்கக்கூடிய பல்வேறு பதவிகளுக்கு ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு பணிகளில் சேர உள்ளனர். அவ்வாறு சேர உள்ள நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி வாயிலாக வழங்கினார். அதன்பின் பேசிய பிரதமர் மோடி, அனைவருக்கும் உங்களது கடின உழைப்புக்கு கிடைத்த வெற்றி, பணியில் இணைந்துள்ள அனைவருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் எனது வாழ்த்துக்கள். முந்தைய அரசாங்கம் காங்கிரஸ் வேலைவாய்ப்பு வழங்குவதில் காலம் தாழ்த்தி வந்தது. ஆனால் எனது தலைமையிலான அரசு பொறுப்பு ஏற்றவுடன் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதில் வேகமாக செயல்படுத்தி வருகிறது. மத்திய அரசு பணியில் வெளிப்படையான முறையில் தேர்வுகள் நடைபெறுகிறது. இவ்வாறு மோடி பேசினார்.